எப்பயாச்சும் ஒரு தடவை ரோட்டு கடை ஸ்டைல்ல ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுறது தப்பு இல்ல. அதுவே கொஞ்சம் ஹெல்தியா சாப்பிடணும்னா வீட்லயே இந்த மாதிரி பட்டாணி சுண்டல் ட்ரை பண்ணி பாருங்க.
1 கப் வெள்ளை பட்டாணியை 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இதை ஒரு குக்கர்ல சேர்த்து கூடவே ஒரு உருளைக்கிழங்கு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். குக்கரை மூடி 5 விசில் குக் பண்ணா நல்லா பூ போல வெந்து வந்துரும். ஒரு மேஷர் வச்சு லைட்டா மசிச்சு விட்டுறலாம். ஒரு மிக்சி ஜார்ல 2 தக்காளி, 5 பல்லு பூண்டு, இஞ்சி, 3 பச்சை மிளகாய், கைப்பிடி புதினா, கைப்பிடி கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், பொடியா நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டன் பிரவுன் ஆகுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே அரைச்சு வச்சிருக்க மசாலாவை சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, சாட் மசாலா, உப்பு சேர்த்து ரா ஸ்மெல் போற அளவுக்கு குக் பண்ணுங்க. இதுல நம்ம வேக வச்சு வச்சிருக்க பட்டாணியை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேவைப்பட்டா இன்னும் கொஞ்சம் தண்ணி உப்பு சேர்த்து கலந்துட்டு லோ ஃபிளேம்ல இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கடைசியா அரை எலுமிச்சப்பழத்தோட சாறு சேர்த்து கலந்துட்டு சுட சுட சர்வ் பண்ணீங்கன்னா ரோட்டு கடை ஸ்டைல்ல சூப்பரான பட்டாணி சுண்டல் ரெடி.